Hi friends, welcome to my channel. Friday morning. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் bramma Muhurtha vilakku ஏற்றுற நூற்றி எட்டாவது நாள். எப்பவும் போல் காலையிலே சீக்கிரமாக எழுந்திரிச்சி குளிச்சுட்டு பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி சாமிக்கு பார்த்தீங்கன்னா பழைய பூ எல்லாமே மாற்றிட்டு ரெட் ரோஸ் தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி bramma Muhurtha vilakku பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் அஞ்சரைக்கெலாம் ஏற்றிட்டேன். இன்றைக்கி சாமிக்கு பிரசாதம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையோட லாஸ்ட் நாள் பூஜை, அதாவது நூற்றி எட்டாவது பூஜை. அதனால் சாமிக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரசாதம் பால் பாயசம் தான் வச்சுருந்தேன். நிறைய பேர் வீடியோவில் கேட்டிருந்தாங்க, லாஸ்ட்டாக அந்த ரெண்டு விளக்கு ஏற்றுறீங்களே, இந்த விளக்கு எந்த சாமிக்கு ஏற்றுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா நான் என்னோடய குலதெய்வத்தை மனசார நினச்சி தான் அந்த விளக்கு ஏற்றிட்டுருக்கேன். சிலர் பார்த்திங்கன்னா விளக்கேற்றி வழிபடுவாங்க, ஒரு சிலர் கலச முறையில் வழிபடுவாங்க. நான் விளக்கேற்றி தான் என் குலதெய்வத்தை வழிபட்டுட்ருக்கேன். பூஜை அறையில் பார்த்திங்கன்னா குலதெய்வத்தை வச்சு வழிபடுறது ரொம்பவே நல்லது. பார்த்திங்கன்னா என்னோடய நூற்றி எட்டு நாளும் bramma Muhurtha Poojai ரொம்ப சூப்பராகவே போச்சு. விளக்கு முன்ன உள்ள உருளியில் பார்த்திங்கன்னா ரோஸ் வச்சு இந்த மாதிரி தான் டெக்கர் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோ எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.